வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தினமும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archchuna அவர்கள் தொடர்பாகத்தான் பார்க்க இருக்கிறோம். ராமநாதன் Archchuna அவர்கள் தன்னுடைய கட்சி தொடர்பாகவும் இந்த தமிழ் தேசிய அரசியல் தொடர்பாகவும் தன்னுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு தொடர்பாகவும் எதிர்காலத்திலே அந்த கட்சி எப்படி செயலாற்ற வேண்டும் என்பது தொடர்பாகவும் அந்த கட்சி தற்போது உருவாக்கப்பட்டிருப்பதன் நோக்கம் என்ன என்பது தொடர்பாகவும் நேற்றைய தினம் ஒரு விளக்கத்தை அளித்திருந்தார்.
உங்களுக்கு தெரியும், நான் பாராளுமன்றத்துக்கு போனது ஒரு சுயாதீனமான ஒரு இண்டிபெண்டன்ட் குரூப்பாகத்தான். ஆனால் காலத்தின் தேவையால எங்களுக்கு ஒரு அரசியல் கட்சி ஒன்றை அமைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதற்கான நெருக்கடிகளும் அது தவிரவும் தேவைகளும் உணரப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால நாங்கள் டிசைட் பண்ணி இருக்கிறோம் என்னென்றால், எங்களுடைய பீப்புள் ஆக்ஷன் ஃபோர் ஃப்ரண்ட், அதாவது வந்து மக்கள் இயக்க முன்னணி. பீப்புள்ன்றது மக்கள், ஆக்ஷன்ன்றது இயக்கம், ஃபோர் ஃப்ரண்ட் என்றது வந்து முன்னணி. ஸோ அது பீப்புள் ஆக்ஷன் ஃபோர் ஃப்ரண்ட், അതിന്റെ விரிவாக்கம் பிஏஎஃப். ஆனால் நாங்கள் அதை இலகுபடுத்தலுக்காகவும் ஞாபகப்படுத்துறதுக்காகவும் நாங்கள் அதை பஃப்ரா என்று எழுதி கொள்வோம். ஆனால் அதில் உண்மையான பேர் எங்களுடைய தேர்தல் ஆணைக்குழு குழுல வந்து பிஏஎஃப் என்று தான் ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர் பண்ணப்படும், பஃப்ரா என்று ரெஜிஸ்டர் பண்ணப்பட போவதில்லை. ஆனால் எங்களுடைய கான்ஸ்டிடியூஷனிலே பஃப்ரா அல்லது மக்கள் இயக்க முன்னணி அல்லது பிஏஎஃப் என்று குறிப்பிடப்படும் என்று எழுதியிருப்போம். ஸோ அந்த கான்ஸ்டிடியூஷனை எழுதுற வேலை நடந்து கொண்டிருக்கும். உங்களுக்கு தெரியும், இது வந்து srilanka முஸ்லீம் காங்கிரஸ் கான்ஸ்டிடியூஷன். நான் அவருடைய எல்லா அரசியல் கட்சிகளுடைய கான்ஸ்டிடியூஷனையும் வாய்ச்சி கொண்டு தான் இருக்கிறேன். இதுல srilanka முஸ்லீம் காங்கிரஸ் இருக்குது, அதை விட எங்களோட இலங்கை தமிழரசு கட்சியின் இருக்குது, அதை விட எங்களோட அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இருக்கு, அதை விட எங்களோட பத்ம பத்மநாபாண்டு ஒரு பார்ட்டி ஒன்று நான் பார்த்தேன். இது வந்து நீங்கள் தேர்தல் ஆணைக்குழுண்ட வெப்சைட்ல போய் அவர்களுடைய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் பிஇபிஆர்எல்எஃப் என்று சொல்லுகிறது, party constitution for Padmanatha Padmanabha Eelam People's Revolutionary Liberation Front என்று சொல்லுகின்ற அவர்களுடைய எல்லா கான்ஸ்டிடியூஷனை நான் எடுத்து வாசித்திருக்கிறேன். வாசித்து அது சம்பந்தமாக நாங்கள் ஒரு ஒரு அறிவொன்றை எடுத்துக்கொண்டு என்றால், நாங்கள் ஒரு கான்ஸ்டிடியூஷன் எழுதியக்கில்ல, நாங்கள் இப்பத்த காலத்தின் தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த கான்ஸ்டிடியூஷன் எழுதணும். பழைய கான்ஸ்டிடியூஷனை பார்த்து அப்படி எழுத முடியாது. ஸோ நான் அது சம்பந்தமாக அந்த அவ்வளவத்தையும் பிரிண்ட் பண்ணி ஸ்டடி பண்ணியிருக்கிறேன். நேற்றைய தினம் ஃபுல்லா ஸ்டடி பண்ணி நாங்கள் எங்களுடைய புது கான்ஸ்டிடியூஷனை எழுதி கொள்றோம். எழுதி அது முகப்புத்தகத்துல பகிரப்படும். அதுக்கு மக்களுடைய அதனுடைய கருத்துக்கள் வந்து எடுக்கப்படும். எடுக்கப்பட்டு உள்வாங்கப்பட்டு அதுல முக்கியமா வந்து உங்களுக்கு தெரியும், கட்சி, அதாவது எங்களுடைய கட்சி வந்து உங்களுக்கு தெரியும் பிஏஎஃப் மக்கள் இயக்க முன்னணி அல்லது பஃப்ரா.
அதனுடைய கட்சியினுடைய இலக்கம் சின்னம் வந்து ஊசி சின்னமாக இருக்கும். அதிலும் கட்சி கொடி வந்து பாதி சிவப்பு பாதி கருப்பு, அதுக்கு நடுவில் ஒரு வெள்ளை கலர்ல வட்டமும் அதுக்குள்ளுக்குள்ள ஊசி சின்னமும், இந்த கொடியின் மேலுக்கும் கீழுக்கும் அடியிலையும் ஒரு வெள்ளை கலர் இருக்கும். எங்களுடைய போராட்டத்துல மடிந்த எங்களுடைய கருப்பு உடை போட்டாக்கள் உங்களுக்கு தெரியும் யாருண்டு, அவர்களை ஞாபகப்படுத்துறதுக்காகவும் அவர்களுடைய உயிரை இதயத்தை எங்களுக்கு தந்திருக்கணும், அவர்களுடைய குருதியை ஞாபகப்படுத்துறதுக்காக நான் அப்படி எழுதியிருக்கேன் இந்த கான்ஸ்டியூஷன்லேயே, அதை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் அந்த கருப்பும் உங்களுக்கு தெரியும். கருப்புடை போட்டுக்கொண்ட ஒரு காலத்துல நாங்கள் எங்களுடைய எந்த ஒரு மனிதனா பிறந்த ஒருத்தன் செய்யக்கூடிய மிகப்பெரிய உயிர்கொடை உங்களுக்கு தெரியும். அது சம்பந்தமா நான் கதைக்க தேவையில்லை, தேவையில்லா பிரச்சனைகள் வரும். பயங்கரவாத சட்ட சட்டம் என்ன அமுல்ல இருக்கிறதால அது சம்பந்தமா கதைக்கல. பட் அது சார்பாகத்தான் அந்த கரல் கலர் ரெண்டும் சேர்க்கப்பட்டிருக்கிறது, கருப்பும் சிவப்பும். மற்றது வெள்ளை என்றது நீதி நேர்மை நியாயம், மற்றது ஊழலுக்கு எதிரான அநீதிக்கு எதிரான குரல் என்பதற்காக வெள்ளை கலரை இந்த போர்டர்ல போட்டிருக்கிறோம். அதான் கட்சியினுடைய சின்னம், கட்சியினுடைய கொடி. அப்படியே எங்களுடைய
அதே நேரத்திலே தன்னுடைய கட்சியின் தலைமை தானாகத்தான் இருப்பேன் என்றும் எதிர்காலத்திலே கட்சியினுடைய தலைமை அல்லது செயலாளர் தொடர்பாக அந்த கட்சி ஆக்கபூர்வமான முடிவெடுக்கக்கூடிய நிலை உருவாகலாம் என்பதையும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archchuna அவர்கள் தெளிவாக கூறியிருப்பதுடன் அந்த கட்சி தொடர்ந்தும் மக்களுக்காக பயணிக்கின்ற கட்சியாக இருக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் கிடையாது என்றும் இலங்கையிலே இருக்கக்கூடிய பல கட்சிகளுக்கு முன்னுதாரணமான கட்சியாக தன்னுடைய கட்சி இருக்க வேண்டும் என்பதுதான் தனது பேரவா என்பதையும் ராமநாதன் Archchuna அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்ற அதே நேரத்திலே இந்த கட்சி எப்படி அமைய வேண்டும், எப்படியான கோட்பாட்டின் அடிப்படையில் அமைய வேண்டும் என்பது தொடர்பாகவும் அவர் விரிவாக கூறியிருக்கின்றார். இதுல இன்னும் ஒரு விஷயத்தை அவர் கூறுகிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், பல கட்சிகளுடைய அந்த கோட்பாடுகளை அல்லது அந்த கட்சிகளுடைய தீர்மானங்களை படித்துவிட்டுத்தான் தான் தன்னுடைய கட்சிக்கான ஒரு வரைவை
எங்களுடைய இலங்கையில இருக்கிறார்களும் வெளிநாட்டுல இருக்கிறார்களும் அங்கத்துவம் எடுக்கக்கூடிய மாதிரி தான் நாங்கள் இந்த கட்சி இதை போடுவோம். அதுக்கு வந்து நாங்கள் நான் இப்போதைக்கு யோசித்திருக்கிறேன், வருடாந்த மெம்பர்ஷிப் ஃபீ வந்து ரெண்டாயிரம் ரூபா பெறுவதற்கும் இலங்கையில இருக்கிறார்களுக்கு, வெளிநாட்டுல இருக்கிறார்களுக்கு வந்து வருடாந்தம் வருடாந்தம் அனுவலுக்கு வந்து டென் தௌசண்ட் பெறுவதற்காக முடிவடைத்திருக்கிறோம். அதனால் லைஃப் டைம் மெம்பர்ஷிப்ல வந்து இலங்கையில் இருக்கிறார்கள் பத்தாயிரம் ரூபாயும், வெளிநாட்டில் இருக்கிறார்கள் லைஃப் டைம் மெம்பர்ஷிப் வேணும்னு சொன்னால் ஒரு இருபதினாயிரமோ இருபத்தி ஐயாயிரம் ரூபாவோ அவர்கள் ஒரு நன்கொடையாக அளித்தால் அது எதிர்கால அரசியல் வளர்ச்சிக்கு உதவும் என்ற அடிப்படையில் அது ஒரு ஒப்பீனியன் இருபதோ இருபத்தி ஐயாயிரம் ரூபா அனுவல் லைஃப் டைம் மெம்பர்ஷிப்புக்கு. அது சம்பந்தமா உங்களோட கருத்துல சொல்லுங்க.
அதுல காசு கூட அல்லது காசு நான் பார்த்தேன்னா சிலது பார்த்தால் முப்பது ரூபாய் இருபது ரூபாய் எல்லாம் இருக்கு மெம்பர்ஷிப் ஃபீ. நினைக்கிறேன் அதை அப்டேட் பண்ணல போல அல்லது அவருடைய கான்ஸ்டிடியூஷன் அவர்கள் அமெண்ட் பண்ணவில்லை போல் இருக்கும்போது நான் ஏதோ ஒரு கட்சியில பார்த்தேன்னா மூன்று ரூபா இருக்கு, நூறு ரூபாய் இருக்குது. எங்க தமிழரசு கட்சியின் நூறு ரூபா மற்ற வாழ்நாள் அதாவது லைஃப் டைம் மெம்பர்ஷிப்புக்கு ஆயிரம் ரூபா. நாங்கள் இதை கொஞ்சம் கூட்டுவோம், ஏனென்றால் இப்பத்த நிலைமைக்கு ஏற்ற மாதிரி கூட்டுவோம். மற்றது ஒரு கட்சி இப்பதான் ஆரம்பிக்கிறோம். ஸோ கட்சி நிதிகள் தேவைப்படும். எதிர்வார காலத்துல தொடர்ந்து நாங்கள் வடக்கு கிழக்கு மலையகம் மூன்றுலையுமே நாங்கள் எங்களுடைய பிரதித்துவம் செய்வோம். அதை விட கட்சி மெம்பர்ஸுக்கு வந்து ஒரு ஐடென்டி கார்டு பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதுக்குரிய செலவுகள் எல்லாத்தையும் சேர்த்து தான் அந்த அந்த அமௌண்ட் வந்து நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கிறோம். மற்றது அதுக்குரிய கட்சி தலைவர், செயலாளர். தலைவர் உங்களுக்கு தெரியும், நான் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. செயலாளர் செயலாளர் வந்து கௌசல்யா நரேந்திரன். அது நாங்கள் ஆரம்பிக்கல அப்படித்தான் ஆரம்பிக்கிறோம். அதற்கு பிறகு செயலாளரையும் தலைவரையும் ஐந்து வருடங்களோ மூன்று வருடங்களுக்கோ ஒரு முறை மாத்துறதுக்குரிய நிலைமையில போகும். தலைவர் நான் நன்றாக இருந்தால் நான் தொடர்ந்திருப்பேன், இல்லை நான் ஏதாவது பிளவிட்டால் புது தலைவர்கள் கட்சிக்கு வருவார்கள். மற்றதுக்கு ஒரு சமத்துவம், ஒரு டெமோக்ரஸி இருக்கணும். அதால நான் டிசை டிசைட் பண்ணியிருக்கிறேன் அந்த மெம்பர்ஸ் மற்றது மத்திய செயற்குழு அது சம்பந்தமாக வெளிநாட்டில் இருக்கிறார்களும் அதுல ஜாயின் பண்ணக்கூடிய மாதிரி தான் நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கிறோம்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ராமநாதன் Archchuna தலைமையிலான அந்த கட்சி சுயேட்சையாக போட்டியிடுமா அல்லது கட்சி சார்பாக போட்டியிடுமா என்கின்ற கேள்விகள் தற்போது எழுந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே அவர் சொல்லியிருக்கிறார் என்னென்று சொல்லி சொன்னால், தன்னுடைய கட்சி சில வேளைகளில் சுயேட்சையாக போட்டியிடலாம் அல்லது போட்டியிடக்கூடிய சாதகமான சூழல் இருப்பதாக கூட அவர் சொல்லியிருக்கிறார். வரைவதற்கு தான் எதிர்பார்ப்பதாக கூட அவர் அறிவித்திருக்கிறார்.
ஆகவே அந்த கட்சி கான்ஸ்டிடியூஷன் இப்போது எழுதப்படுகிறது. எங்களுடைய மொத்த தமிழ் கட்சிகள், சிங்கள கட்சிகளுடைய ஒரு சில இதுகள் கூட நான் இதுல எடுத்திருக்கிறேன். சோ அவர்களுடைய இதையும் ஸ்டடி பண்றேன். நான் எனக்கு சிங்களம் வாசிக்க முடியாது. ஆகவே அதனுடைய தமிழாக்கம் கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்து அதனுடைய தமிழாக்கத்தை அவர்களுடைய முக்கியமான அம்சங்கள் சில இட சில இடங்கள்ல சொல்லியிருக்கிறார்கள். அந்த பெண்கள் சம்பந்தமான பிரச்சனை வரக்கூடாது அப்படி இப்படி எல்லாம் சில கட்சிகள் வந்து கொள்ளையில கொண்டிருக்குது. மற்றது எங்களுடைய உங்களுடைய பிரைமரி விஷன் என்ன, மிஷன் என்ப, ஆற ஒரு அங்கத்தவர் வந்து அதுக்கு எதிராக நடந்த என்ன நடவடிக்கை. ஆகவே எங்களுடைய கட்சி சற்று இறுக்கமா இருக்கும். ஐம்பதனாயிரம் கட்சி உறுப்பினர்கள் கொண்ட காவாலி கட்சியை உருவாக்குறதை விட ஐம்பது பேர் கொண்ட உண்மையான கட்சியை உருவாக்கணும்ன்றது என்னுடைய பாலிசி. யாரும் அதுல இணைஞ்சு கொள்ளலாம், பதினெட்டு பேருக்கு மேற்பட்ட யாரும் இணைஞ்சு கொள்ளலாம். அதுல இது விலத்துறதா இருந்தாலும் அதுக்குரிய ரூல்ஸ்களை போட்டிருக்கிறோம். அது தவிர அடுத்தது அவர்கள் மத்திய செயற்குழுக்கு வாரத்துக்கு அஞ்சு வருஷம் இருக்கணும், அப்படியான விடயங்கள் எல்லாத்தையுமே இதுல ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இன்னொரு ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு கான்ஸ்டிடியூஷன் உங்களுக்கு போட்டு பத்தாம் தேதி மட்டும் நான் அப்ளிகேஷனை நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் இலங்கை தேர்தல் ஆணைக்குழுல கொடுப்போம்.
வடக்கு மாகாணம் தன்னுடைய கையிலே கிடைக்குமாக இருந்தால் அது தமிழர்களுக்கு ஒரு பொன்னான காலமாக இருக்கும் என்பது ராமநாதன் Archchuna அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய முக்கியமான தீர்மானங்களில் ஒன்றாக இருக்கிறது. அதே நேரத்திலே தான் எவருக்கும் அச்சப்படுபவனோ அல்லது யாரையும் பார்த்து எரிச்சல் பொறாமைப்படுவதோ அல்ல, மக்களுக்காக தொடர்ந்து சேவையாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனையோடு செயற்படுபவன் என்பதையும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archchuna அவர்கள் கூறியிருப்பது முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது.
எங்களுடைய சொந்த ஈழ உறவுகள்கிட்ட பெரிய ஒரு ரிக்வஸ்ட் என்னென்றால், இந்த கட்சியை நீங்கள் கட்டி தந்தீங்கன்னு சொன்னால், இந்த கட்சியில நீங்க மெம்பர்ஷிப் எடுத்தீங்கன்னா, இந்த கட்சியில ஒரு அங்கத்தவராக இருந்து இந்த கட்சியில வளர்ச்சிக்கு நீங்க உதவி செஞ்சீங்கன்னா, வடக்கு கிழக்க தலைவர் என்னத்துக்கு ஆசைப்பட்டாரோ, தலைவர் எதுக்காக பாடுபட்டாரோ அந்த நிலைமைக்கு ஒரு நாளைக்கு நான் கொண்டு போவேன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய பாசம், உங்களுடைய அரவணைப்பு எனக்கு தேவை. என்னென்றால் தனி ஒருவனாக எல்லாத்தையும் சமாளிக்க இயலாது. எனக்கு பின்னால இந்த பதிமூன்றோ பதினஞ்சு லட்சம் புலம்பெயர் தமிழர்கள் இருக்கிறார்கள் என்றது அரசாங்கம் மட்டுமில்ல, உலகத்துக்கே தெரியும்.
நல்லது சொந்தங்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.